வெற்றி வெற்றி எடப்பாடி மாபெரும் வெற்றி கதறும் ஓபிஎஸ் சசிகலா. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாபெரும் ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். அப்படித்தான் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களுடைய நிலைமை என்பது தற்சமயம் அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதாவது ஓபிஎஸ் எடுத்துக்கங்க, ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் அனைவருமே திமுகவின் பக்கம் போக ஆரம்பிச்சு, வைத்திலிங்கம் கூட மிக விரைவாகவே அதிமுக அல்லது திமுகவில் இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிமுகவிற்கு தூதுவிடக்கூடிய வேளையிலே வைத்திலிங்கம் யாரா? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக பல வழக்குகளை தொடுத்திருந்தார் நமது ஓபிஎஸ். அதில் முக்கியமான வழக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, என்னை அதிமுகவிலிருந்து நீக்கியது செல்லாது என அறிவிக்க வேண்டும், அதே போல இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் அல்லது இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் கொடுக்க வேண்டும் என நமது ஓபிஎஸ் இது வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா வழக்குகளை தொடுத்து வைத்தார். உண்மையான அதிமுக நாங்கள் தான், எங்கள் பின்னால் இருக்கக்கூடிய நபர்கள் தான் உண்மையான அதிமுக தொண்டர்கள், எனவே இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் வேண்டும் என தேர்தல் ஆணையம் வரைக்கும் போயிருக்கிறார் ஓபிஎஸ், புகழேந்தி, சூரியமூர்த்தி போன்றவர்கள். இப்போ ஓபிஎஸ் தரப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே திமுக இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஓபிஎஸ் கூடாரம் என்பது அங்க காலியாகி விட்டது அப்படின்னு தான் சொல்லியாகலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அதிமுக இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்று கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கொண்ட இயக்கமாக அதிமுக தற்சமயம் இருந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் தலைவராக ஏற்று எத்தனை லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலும் வெளியானது கிடையாது. அதே போல சசிகலா அம்மையாரையும் தொண்டராக தலைவராக ஏற்று சசிகலாவின் பின்னால் எத்தனை லட்சம் தொண்டர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தேர்தல் ஆணையம் இறங்கி விசாரிக்கக்கூடிய அந்த வேளையிலே அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்கப் போகிறது? இரட்டை இலை சின்னத்தை முடக்க முடியுமா அப்படின்னா அதற்கு வாய்ப்புகளே கிடையாது. செங்கோட்டையனும் முயற்சி செய்தாலும் அதற்கும் வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அதிமுகவுடைய பொதுக்குழு எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு அனைவரும் கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். அந்த பொதுக்குழுவின் மூலமாகத்தான் செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கிறார், பொதுச் செயலாளரின் மூலமாகத்தான் நீக்கப்பட்டிருக்கிறார். அப்பக்கூடிய சூழலில் செங்கோட்டையனாலும் அதை நடத்தி முடிக்க முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். செங்கோட்டையன் ஓபிஎஸ் சசிகலாவை நம்பி அவரும் நடுத்தெருவுக்கு போய்விட்டார். இதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் எடப்பாடிக்கு பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மிக விரைவாகவே தேர்தல் ஆணையம், அதுவும் இந்த பீகார் தேர்தல் என்பது முடிந்த உடனே இரட்டை இலை சின்ன வழக்கிலே கண்டிப்பாக தீர்ப்புகள் என்பது கொடுக்க இருப்பதாகவும் அந்த தீர்ப்புகள் எடப்பாடி பழனிசாமிக்கு மிக சாதகமாக வரப்போவதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் எடப்பாடிக்கு உரிமை என்பது இருக்கிறது, எடப்பாடி பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல ஓபிஎஸ் சசிகலாவிற்கும் இரட்டை இலைக்கும் எந்த சம்மதமும் இல்லை என தேர்தல் ஆணையம் மிக விரைவாகவே அறிவிப்புகளை கொடுக்க இருக்கிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வாய்ப்பாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இரட்டை இலையை முடக்கினால் எடப்பாடியை முடக்கி விடலாம் என அவர்கள் தப்பு கணக்கு போட்டு வச்சிருந்தாங்க. அதையுமே உடைத்தெறிந்து விட்டார் எடப்பாடி அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.